ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வாக்காளர் பட்டியலில் இடம்பெற S I R படிவத்தை நிரப்புவது எப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் நவம்பர் நாலு முதல் மேற்கொண்டு வருது. தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சட்டமன்ற தேர்தல்களிலும் தேர்தல் ஆணையத்தின் கணக்கீட்டு படிவம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்தாலும் இனி வரும் தேர்தல்களில் வாக்களிக்கவும் வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெறவும் நீங்கள் இந்த படிவத்தை பெற்று கண்டிப்பா நிரப்பி தர வேண்டும். ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் மேற்கொள்வது சிறப்பு சுருக்க திருத்தம், அதாவது S I R. இந்த படிவம் பட் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது, நீக்குவது, திருத்தங்களை மேற்கொள்வது நடக்கும். ஆனா தேவைக்கேற்ப குறிப்பிட்ட ஆண்டுக்கு ஒரு முறை சிறப்பு தீவிர திருத்தத்தை, அதாவது S I R மேற்கொள்ளும். முன்னதாக கடந்த ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில தற்போது மீண்டும் அறிவித்து அதற்கான பணிகளை தொடங்கியுள்ளது. இது வாக்காளர் பட்டியல்களை முழுவதுமாக ஒரு முறை சரிபார்ப்பதாகும். இது தொடர்பாக தேர்தல் ஆணைய ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வாக்குச்சாவடி அலுவலர்களாக செயல்படுகின்றனர். ஒவ்வொரு தொகுதிக்கும் தனித்தனியாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அலுவலர்கள் படிவத்தை வீடு வீடாக சென்று வழங்குறாங்க. வருகிற நவம்பர் நாலாம் தேதிக்குள்ள நீங்க இந்த படிவத்தை நிரப்பி கொடுக்க வேண்டும். தற்போது இருக்கும் வாக்காளர் பட்டியலின்படி வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் பெயர், அடையாள அட்டை எண், முகவரி, வாக்காளர் பட்டியல் வரிசை எண், பாகம் எண், வாக்குச்சாவடி பெயர் மற்றும் அமைவிடம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், கியூ ஆர் கோடு, தற்போதைய புகைப்படம் ஆகியவை ஏற்கனவே அச்சிடப்பட்டிருக்கும். தற்போதைய புகைப்படத்திற்கு அருகிலேயே புதிய புகைப்படத்துக்கான இடம் இருக்கும். அதுல உங்களுடைய தற்போதைய புதிய புகைப்படத்தை நீங்க ஒட்ட வேணும். இதன் பிறகு கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை நீங்க நிரப்பணும். அதாவது வாக்காளர்களின் பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண் ஆகியவற்றை நிரப்ப வேண்டும். பின்னர் தந்தை அல்லது பாதுகாவலர் பெயர், தந்தை பாதுகாவலர் வாக்காளர் அடையாள அட்டை எண், தாய் பெயர், தாயாரின் வாக்காளர் அடையாள அட்டை எண், மனைவி கணவன் பெயர் மற்றும் அவர்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும். இதற்கு கீழே மேலும் விவரம் கேட்கப்பட்டிருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க வாக்களித்திருந்தால் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுல S I R மேற்கொள்ளப்பட்ட வாக்காளர் பட்டியலில் உள்ள விவரத்தை நீங்க வந்து பதிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய பெயர், அடையாள அட்டை எண், மாநிலம், மாவட்டம், சட்டமன்ற தொகுதியின் பெயர் குறிப்பிட வேண்டும். ஒருவேளை நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்களிக்க இல்லைன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளர் பட்டியலில் உள்ள உங்களுடைய தாய் அல்லது தந்தையின் விவரத்தை குறிப்பிட வேண்டும். அதாவது தந்தையின் பெயர், அவரின் வாக்காளர் அடையாள அட்டை எண், சட்டமன்ற தொகுதி, மாவட்ட, மாநிலம் ஆகியவற்றை குறிப்பிட வேண்டும். இறுதியாக வாக்காளரின் கையொப்பம் என்ற இடத்துல நீங்க கையொப்பம் இட வேண்டும். உங்கள் தொகுதி வாக்குச்சாவடி அலுவலரும் இந்த படிவத்துல கையெழுத்திடுவார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் உங்களுடைய பெயர், தாய் அல்லது தந்தையின் பெயர் இருந்தால் எந்த கூடுதல் ஆவணங்களும் தேவையில்லை. ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் வாக்குச்சாவடி அலுவலர் உங்களுடைய அடையாள ஆவணங்களை கேட்கலாம். அந்த வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லை, உங்களுடைய பெற்றோரின் பெயரும் இல்லை என்றால் உங்களுடைய படிவம் அடையாள ஆவணங்கள் அடிப்படையில தேர்தல் ஆணையம் முடிவு செய்யும். அந்த சமயத்துல அடையாள ஆவணங்களை கண்டிப்பா நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கும். படிவத்துல வெள்ளை நிற பின்னணி கொண்ட புதிய புகைப்படத்தை ஓட்ட வேண்டும். அதாவது பேக்ரவுண்ட்ல ப்ளூ கலர் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, ஒயிட் கலர்ல தான் போட்டோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இரு பிரதிகள் வழங்கப்படும் நிலையில அதனை பூர்த்தி செய்து ஒன்றை வாக்குச்சாவடி அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும். மற்றொன்று பிரதியில நீங்க அவரிடமே ஒப்புதல் பெற்று வைத்துக் கொள்ள வேண்டும். படிவத்தை ஜெராக்ஸ் எடுத்து வழங்க முடியாது. அதனால் திருத்தங்கள் இல்லாமல் கவனமாக நிரப்ப வேண்டும். நிரப்பியவுடன் அதை ஒரு பிரதி எடுத்து வைத்துக் கொள்ளலாம் அல்லது ஆவணமாக ஸ்கேன் செய்து எடுத்து வைத்துக் கொள்ளலாம். உங்களுக்கு நிரப்புவதற்கு கடினமாக இருந்தால் அலுவலரிடம் அல்லது அரசியல் கட்சி சார்பில் உள்ள இரண்டாம் நிலைக்கு வாக்குச்சாவடி அலுவலர் உதவியை பெறலாம். தவறுகள் இன்றி படிவத்தை நிரப்ப வேண்டும். படிவம் பூர்த்தி செய்வதில் ஏதேனும் சந்தேகம் இருப்பின் படிவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வாக்குச்சாவடி அலுவலரின் கைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு விவரத்தை தெரிந்து கொள்ளலாம். படிவத்தில் வாக்குச்சாவடி அலுவலரின் பெயர் மற்றும் தொடர்பு எண் இருக்கும். டிசம்பர் நாலாம் தேதிக்குள்ள பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை வழங்க வேண்டும். படிவத்துடன் முதலில் எந்த ஆவணங்களையும் வழங்க தேவையில்லை. ஆனால் உங்களால் உங்களுடைய விண்ணப்பங்களில் சந்தேகம் இருந்தால் தேவைப்பட்டால் வாக்குச்சாவடி அலுவலர் உங்களிடம் ஆவணங்களை கேட்பார். உங்கள் தொகுதிக்கு வரும் வாக்குச்சாவடி அலுவலர் ரெண்டாயிரத்தி ரெண்டு சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலை வைத்திருப்பார். அவரிடம் உங்களுடைய தொகுதி, பாகம் எண் உள்ளிட்ட விவரங்களை கூறி கேட்கலாம். அல்லது voter dot E C I dot G O V dot in என்ற வெப்சைட் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அப்படி இல்லைனா enrolls dot T N G O V dot in என்ற வெப்சைட் மூலமாகவும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இணைய பக்கத்தை ஓப்பன் செய்து அதில் உள்ள விவரங்களை நீங்கள் வந்து கண்டறியலாம். தேர்தல் ஆணையத்தால் ஒரு வாக்குச்சாவடி அலுவலர் நியமிக்கப்படுவார். அவர்களுக்கு உதவியாகவோ அல்லது ஒவ்வொரு தொகுதி மக்களுக்கும் உதவும் பொருட்டு அந்தந்த கட்சியில ஒரு வாக்குச்சாவடி அலுவலரை தயார் செய்து நியமிக்கும். அதிமுக, திமுக உள்ள கட்சிகள் ஆல்ரெடி கட்சி சார்பில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பயிற்சி வழங்கி நியமித்துள்ளது. எனவே படிவம் தொடர்பான சந்தேகங்களுக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் பட்டியலில் பெயர் இருக்கிறதா என தெரிந்து கொள்ள உங்களுடைய தொகுதியில் உள்ள கட்சி சார்ந்த வாக்குச்சாவடி அலுவலர்களை தொடர்பு கொள்ளலாம். அவர்கள் உங்களுக்கு படிவத்தை நிரப்பியும் தருவாங்க. தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஈடுபடும் திமுகவினரும் எழும் கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு உதவிடும் வகையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக சட்டத்துறை செயலாளர் மூத்த வழக்கறிஞர் ஆர் இளங்கோ என்பி மேற்பார்வையில் திமுக உதவி மையம் ஒன்றையும் அமைத்துள்ளது. திமுக நிர்வாகிகள் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான சந்தேகங்களை ஜீரோ எட்டு ஜீரோ ஆறு ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தங்களுடைய சந்தேகங்களையும் மற்றும் கேள்விகளையும் பதிவுகளையும் பெறலாம். மேலும் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த தொலைபேசி எண்கள் எல்லாமே இந்த பிடிஎஃப் ஃபைல கொடுத்துருக்காங்க. தேவைன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுபோல உங்களுடைய வாக்காளர் பட்டியலை சிறப்பு தீவிர திருத்த கணக்கில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கங்க. ஸோ ஃபார்ம்லாம் இப்படி தான் இருக்கும். இதுதான் மாதிரி படிவம். இதுதான் உங்களுடைய ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க உங்கள் வீட்டுக்கு. இந்த ஃபார்மை வந்து நீங்கள் வந்து அடித்த திருத்தம் இல்லாமல் தெளிவாக ஃபில் பண்ணிக்கங்க. ஒருவேளை உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியல அப்படின்னாக்கா கூடயே வரவங்கள்ட்ட அந்த திருத்தம் செய்யறதுக்கான உரிமை கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து உங்களுடைய ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி தருவாங்க. சந்தேகம் இருந்தால் அவங்களே கேட்டுக்கலாம். அவங்களுக்கு தேவையான ஆவணங்கள் கேட்பாங்க. அதை மட்டும் அவங்கள்ட்ட காமிச்சு நீங்கள் வந்து இந்த ஆவணத்தை ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபில் பண்ணுறது மூலயமா இனி வருங்காலங்களில் உங்களுடைய வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பேர் வந்து நிரந்தரமாக இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா கள்ள ஓட்டுகளை குறைக்கிறதுக்காக இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உண்மையாலுமே இந்த ஒரு சீர்திருத்தம் வந்து யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்துச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வந்து இது கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதிமூணு வருஷத்தில் திரும்ப கள்ள ஓட்டுகள் அதிகரித்து அதிகமாக இருக்குன்ற காரணத்தால் இது மீண்டும் ஒரு சீர்திருத்தம் கொண்டு வருது, SIR கொண்டு வந்திருக்குது. உண்மையுமே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.